வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். பிரார்த்தனை என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளும் சங்கல்பம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறைவுணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கள் பேறு, அறிவில் உயர்ந்தவர்களுடைய நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்னும் பேறு பதினாறும் பெற்று போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் வாழ்த்துக்களை கூறி மறைவிளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறமாய் ஒளிவிளக்காய் வளமோங்கி வாழ வேண்டுமாய் வாழ்த்தி மகிழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த நிறைவான பதினாறு செல்வங்கள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி நமக்கு சங்கல்பம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவுல இந்த சங்கல்பத்தை நாம மூன்று முறை சொல்லி நமக்கு நாமே சங்கல்பம் செய்து கொள்கிறோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். உடல் நலம். சாமிஜி ஒவ்வொரு தனி மனிதரும் அந்த குழந்தை பிராயத்துல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து தன்னுடைய இறுதி காலம் வரையிலும் உடல் நலமாக இருக்கணும் என்பதற்காக ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கக்கூடிய யோகாசனாசு உடற்பயிற்சி நூல்கள் எல்லாம் சாமிஜி தான் கற்று செய்து ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன்னுடைய உடலை சோதனை களமாக பயன்படுத்தி ஒரு முப்பத்தி ஐந்து நிமிடத்துல எளிமையாக எல்லோரும் செய்வதற்கு சாமிஜி நமக்கு வடிவமைத்து கொடுத்ததுதான் அந்த எளிய முறையிலான உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி என்பது உடல் தவம் என்றே சொல்லலாம். உச்சி முதல் பாதம் வரையிலும் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் தினந்தோறும் நாம் நீக்கி இந்த உடலை புத்துணர்வோடு இயற்கையோடு ஒன்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலைக்கு நம் உடலை மாற்றி அமைக்கக்கூடியது இந்த எளிய முறையினால உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியை நாம தினந்தோறும் செய்யணும். சாமி சொல்லுவாங்க, குரு காணிக்கை என்பது நல்ல நீங்க இந்த உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்து வாங்க, ஒரு பத்து அன்பர்களுக்கு இந்த உடற்பயிற்சியை நீங்க சொல்லிக் கொடுங்க, அதுதான் எனக்கு குரு காணிக்கை என்று. நீள் ஆயுள், இந்த உயிர்ச்சக்தி நல்ல தெளிவாக தெய்வீகமாக இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொள்வதற்கான இந்த காயக்கல்ப பயிற்சியை தொடர்ந்து இன்றைக்கு புகழுடம்போடு இருக்கக்கூடிய அத்தனை மகான்களும் அந்த காயக்கல்ப பயிற்சியை செய்திருக்கிறாங்க. அகத்தியர் உட்பட. அகத்தியருடைய பாடல்ல சொல்றார், உண்ணும் போது உயிரெழுத்தை உயர வாங்கு, உறங்கும் போதெல்லாம் அதுவே ஆகும், பெண்ணின்பால் இந்திரியங்கள் விடும் போதெல்லாம் பேணிவளம் மேல் நோக்கி அகத்தியன் இல்லை, தின்னுங்காய் இளமருந்து அதுவே ஆகும், தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண்ணூடி காலம் மட்டும் வாழ்வார் பாடு, மரணிகையில் அகப்படவும் மாட்டார் தாமே என்று எழுதி வைத்திருக்கிறாங்க. இருபது வரிகளை எடுத்துக்கொண்டு நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சிக்கு பின் ஒரு குரு மூலமா சுவாமிஜி நமக்கு இந்த உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியை கற்று அதை சுவாமிஜி செய்து பார்த்து அதன் பிறகு கோவையில முதல் முறையா அன்பர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்று வரை இந்த உயிர்நல பயிற்சி எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கப்படுது. இந்த பத்து நிமிடம் ஒரு நாளைக்கு இந்த உடற்ப காயக்கல்ப பயிற்சியை காலையில மூன்று நிமிடம், மாலையில மூன்று நிமிடம், உணவுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிடம், இரவு ஒரு நிமிடம் செய்யும் போது உயிர் நலமாக இருக்கும். அப்போ நிறை செல்வம், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்ட வாழ்க்கை, பிணக்கு ஏற்பட்டா அது நோயின்னு சொல்றோம், பிரிவு ஏற்பட்டா மரணம்னு சொல்றோம். அடுத்ததாக உயர் புகழ். நாம உடலை உயிரை நலப்படுத்தி கொண்டு மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு அறிவை தெளிவாக வைத்துக் கொண்டோம் என்று சொல்லி சொன்னா இறையத்து தன்மைக்கு நாம மாறுறோம். அப்போ இறையினுடைய அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்குது. அதற்கான எளிய முறையிலான தியானம், தற்சோதனை பயிற்சி, தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் நம்மளை உயர்த்திக் கொள்றோம். மெய்ஞானம் இறைநிலையிலிருந்து தோன்றியது இறை துகள். அதுதான் கோடானகோடி சூரிய குடும்பங்களாக, பஞ்சபூதங்களாக, பஞ்சபூத திரிவுல ஓரறிவு தொடங்கி ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்தில் மனிதனாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரிணமித்திருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம் மனதில் நிறுத்தி வாழணும். சங்கல்பம் சாமிஜி சொல்றாங்க, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்று. இந்த சங்கல்பத்தை நாம ஒவ்வொரு நாளும் பயிற்சிகள் மூலமாக நம்மை நாம தயார் செய்து கொண்டு இறையற்ற தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த தெய்வீக நிலையிலே வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க்கை வளமுடன், வாழ்க்கை வளமுடன், வாழ்க்கை வளம்.